Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து என்னோட பாப்பாவுடைய பிறந்த நாள். அதனால பாடியில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய சிவன் கோவில் இது. ரொம்ப பழமையான ஒரு கோவில் இது. என்னை பொறுத்த வரைக்கும் சிவனை கும்பிட்டு தோத்ததா சரித்திரமே கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, சிவனை வந்து நீங்க கெட்டியா பிடிச்சிட்டீங்கன்னா நீங்க தான் கோட்டீஸ்வரர். வாழ்க்கையில உங்களோட உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கடவுள்னா நம்முடைய சிவபெருமான் தான். ஸோ அது அப்படிப்பட்ட சிவன் கோவிலுக்கு இன்னைக்கு நானும் பாப்பாவும் வந்தோம். சார் வந்து பார்த்துட்டு நீங்க எந்த சேனல் அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பார்த்த மாதிரி இருக்குது. சேனல் எந்த சேனல்னு கேட்டாங்க. சார் நான் Bhakthi Ulagam அப்படின்னு நான் சொன்னேன். நான் அப்பா தான் வந்து சொன்னாங்க, சார் நான் வந்து ரெண்டு வார்த்தை சிவன் பத்தி பேசுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சார் வணக்கம்.
வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம்.
ஓகே சார், சொல்லுங்க சார், எப்படி இருக்கீங்க? உங்களோட பேர் என்ன சார்?
நல்லா இருக்கும் சிவனருளால். என்னுடைய பேர் ஸ்ரீதர்.
ஓகே,
நான் வெஸ்ட் கேகே நகரில் சென்னையில் இருக்கிறேன்.
சரி சரி.
இப்போ நாங்கள் வந்து இந்த தளத்தை வந்து நான் ஒரு ப பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் என்னால் வர முடியல. அது சொல்லுவாங்க, அது அவருடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
நான் ஆனால் இது வரைக்கும் எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கேன், வரல. இதில் தான் இருக்கிறேன். கேகே நகர்லேருந்து வர்றதுக்கு ரொம்ப தூரம் ஆகாது.
ஆமா,
என்னால் வர இப்போ தான் அதுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்துருக்கிறாரு. அதாவது திருச்செந்தூர் போக முடியாதவங்க கண்டிப்பாக இங்கே வரலாம். குருஸ்தலம், திருச்செந்தூருக்கு நிகரான ஸ்தலம். கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம். அவருடைய ஆசீர்வாதம் இருந்தால் கண்டிப்பாக உங்களால் இங்கே வர முடியும். தேவாரம் திருவாசகம் அருணகிரிநாதர் அருளிய பாடல் பெற்ற படம் திருக்கோயில்.
பாடல் பெற்ற தலம் அது.
இதில் வந்து சுந்தரருக்கு ஒரு கண் கிடைத்த இடம்.
ம்.
சுந்தரர் வந்து இதில் வந்து தான் தனக்குடைய ஒரு இரண்டு கண்ணுகளையும் இழந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து ஒரு கண் அவருக்கு கிடைச்சது. இதுக்கு அடுத்தாப்புல திருமழிசை இருக்கு, அதில் அவருக்கு ஒரு ஊன்றுகோல் கிடைச்சிச்சு. அப்படி ஆறாம் நூற்றாண்டில் நடந்த இது. ஆறாம் நூற்றாண்டுன்னு பார்த்துக்கிடுங்க எவ்வளோ பழமையான ஸ்தலம்ன்ட்டு. சிவா திருச்சிற்றம்பலம் மளிகை கடை.
என்ன தொழில் பண்றீங்க நீங்க? மளிகை கடை வச்சிருக்கீங்க.
ம் வந்து தொண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதில் இருக்கும், இல்லை தொண்ணூத்தொன்னா இருக்கும்.
சென்னைக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? பா, ரொம்ப வருஷமா அங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம்.
வீடு வாசல்ல செட்டில் ஆகிட்டீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை, ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கேன், ஆனால் கட்டலை, வாடகையில் தான்
சரி சரி, கண்டிப்பாக நம்ம சிவனு பக்கத்துல வந்தாச்சுனால எல்லாமே அவரே வந்து கொடுத்துருவாரு.
இருக்கு. கடையை லீவு, திருத்தணி போகணுன்னு கிளம்பி வந்தோம். பாடி ஸ்டேஷனில் வண்டியை விட்டுட்டு அதுலேருந்து நான் ட்ரெயினில் திருத்தணி போயிட்டு, இதுதான் வழக்கம், அப்படி தான் போயிட்டு வருவேன்.
சரி,
இன்றைக்கி அதே மாதிரி கூட வரும்போது தான் திடீர்னு எனக்கு ஞாபகம், அவருடைய அருள் கூப்பிட்டுச்சு, வந்துட்டேன், பார்க்க வந்துட்டேன்.
ஓகே. ஸோ கண்டிப்பா வந்து நீங்க நினைச்ச காரியம் வந்து நிறைவேறணும். ஆஹ் தொடர்ந்து வந்து நான் அந்த சிவன்ட்ட வந்து நான் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். நீங்க சொன்னீங்க இடம் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. அதுல ஒரு வீடு பிரம்மாண்டமா கட்டுங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுங்க, ஆஹ் சகோதரி நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து வீடு கட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த சிவனை கும்பிட்டு யாருமே வந்து தோற்றம் சரித்திரம் இல்லை. ஆனா கரெக்டா நேர்மையா அவர்கிட்ட இருக்கணும். நீங்க உங்களோட உழைப்பை வந்து நீங்க என்ன தொழில் பண்ணாலும் பரவாயில்ல, அந்த தொழில வந்து நூறு விழுக்காடு தியாக மனப்பான்மையோட நீங்க அந்த தொழிலை பண்ணுனீங்க அப்படின்னீங்கன்னா அதற்கு அடுத்து வந்து உங்க கடவுள் பக்தி, எந்த கடவுளாக இருந்தாலும் பரவாயில்ல, சிவன் முருகன் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்மீகமும் உங்களுடைய தொழில் பக்தியும் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து உங்களை வந்து உலகத்துல யாருமே அசைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு விஸ்வரூப வளர்ச்சி வந்து இந்த சிவன் தலத்துல வந்து நான் பார்த்திருக்கேன் நான். ஸோ அதனால சொல்றேன், உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா இது வந்து பாடி சிவன் கோவில், படவேட்டம்மன் கோவில் ஸ்டாப்பிங் நீங்க இறங்கிட்டீங்க பாடியில அப்படின்னா அதுல இருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த கோவில் இருக்குது. வந்து சிவனை வந்து நீங்க தரிசிச்சுட்டு போங்க. நாங்க திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவனை வந்து நாங்க கும்பிட்டு போறது ஸோ வழக்கமா இருக்குது. உங்களுக்கு அப்படி யாராவது வரணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து வேண்டுதல் வச்சுட்டு போங்க. நீங்க கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.